உக்ரைனில் அமைதியை நிலைநாட்டவே இந்தியா மீது அதிக வரி விதிப்பு. அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் டிரம்ப் அரசு விளக்கம். பூவிருந்தவல்லி முதல் பரந்தூர் வரை பெருநகர தொடர்வண்டி திட்டம் விரிவாக்கம். நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. அடுத்த தலைமுறையை காப்பாற்ற போதைப்பொருள் புழக்கத்தை ஒழிக்க வேண்டும். தமிழக அரசுக்கு anbumani ramadoss அறிவுறுத்தல். இணையதள வெடி விற்பனை விளம்பரங்களை வெளியிடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் ஆணை. மட்டைப்பந்து விளையாட்டு சூதாட்டம் தொடர்பாக இந்திய அணியின் முன்னாள் வீரர் ஷிகார் தவானுக்கு அமலாக்கத்துறை அறிவிக்கை. GST வரி விதிப்பு விவகாரத்தில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு நடுவண் அரசு மனம் திருந்தியுள்ளதாக முன்னாள் நடுவண் அமைச்சர் ப. சிதம்பரம் கருத்து. தேனி மாவட்டத்தில் சின்ன வெங்காயம் அறுவடை பணிகள் தீவிரம். உரிய விலை இல்லாததால் விவசாயிகள் ஏமாற்றம். ஓசூரில் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர்கள் நாள் கொண்டாட்டம். ஆசிரியர்களுக்கு புத்தகங்களை வழங்கி ஏராளமானோர் வாழ்த்து. மணிப்பூர் மாநிலத்தில் அமைதியை ஏற்படுத்த நடவடிக்கை. நடுவண் மாநில அரசுகள் மற்றும் குக்கி அமைப்புகளிடையே ஒப்பந்தம் கையெழுத்து. மேட்டூர் அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவான 120 அடியில் நீடிப்பு. நீர்வரத்து குறைந்ததால் உபரி நீர் திறப்பு நிறுத்தம்.